Hi friends, எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக, ஸ்டேபிளாக, ஸ்டடியாக இருக்குது. அதுவே பெரிய விஷயம். மாற்றம் வந்தது, மேலே ஏறிக்கொண்டே இருக்குது. கண்டிப்பாக மேலே போகுது. இங்கேருந்து எவ்வளோ தூரம் மேலே போகும் என்னான்னு பார்க்கணும். பிட்காயின் நேற்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சிபிஐ டாட்டா வந்தது. Consumer price index data, consumer purchase index data. அது ரொம்ப அருமையாக இருக்குது. ஏப்ரல் மாதத்துக்கு ஏப்ரல் மாதத்தில் நல்ல பர்ச்சேசிங்கெல்லாம் பண்ணாங்க. அதால் நல்ல பாசிட்டிவாக இருக்குது மார்க்கெட்டு. கண்டிப்பாக இங்கிருந்து பாசிட்டிவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பிட்காயினுக்கு ஒரு சார்ட் வைக்கிறேன் இப்போ உங்களுக்கு. அதில் அந்த சார்ட் கிளியராக பார்த்துக்கோங்க. இப்போ வைக்கிறப்போ உங்களுக்கு வைக்க போகிறது முதல் சார்ட் வந்து பிட்காயின் ஆல்ட் காயின்ஸ் ரெண்டுமே சார்ட் பக்கத்து பக்கத்தில் இருக்கு. பார்த்தீங்கன்னா கீழே இருந்து எப்படி மேலே வந்தது, திருப்பி எப்படி கீழே போச்சு, திருப்பி இது இது ten days chart, twenty days chart, twenty D M A chart. இது கீழே வந்து இங்கிருந்து திருப்பி மேலே போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ட் காயின்ஸ் கூட ஆட்டோமேட்டிக்காக எப்போ பிட்காயின் ஏறுதோ ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே ஏறுது. இது ஒரு நல்ல விஷயம். பிட்காயின்ல பேரபாலிக் சார்ட் பேரபாலிக் சார்ட் வைக்கிற பாருங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம பிட்காயினுக்கு அறுபது அறுபத்தி ஓராயிரம் டாலர் ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ்லேருந்து சடனாக நேற்று ரேஸ் ஆகி தேர்ட் பாயிண்ட்டுக்கு வந்து தேர்ட் ஸ்டேஜுக்கு, செகண்ட் ஸ்டேஜ் கிராஸ் பண்ணி தேர்ட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் டாலர்ஸ்க்கு வந்திருக்கு. இப்போ நமக்கு ஃபோர்த்து ஸ்டேஜுக்கு போகணும். Fourth stage sixty eight thousand dollar, seventy thousand dollars. ஒருவேளை அங்கிருந்து கீழே சரிஞ்சா என்ன ஆகும் பார்க்கணும். கண்டிப்பாக ஆகாதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக பிடிக்கும், இந்த சார்ட் பிடிக்கும் உங்களுக்கு. பாருங்க, புரியும், கிளியராக புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்க. இதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் என்னன்னா, இப்போ நம்ம பிட்காயின்ல பிட்காயின்ல ஒரு நல்ல நியூஸ் என்னன்னா, மார்கன் ஸ்டான்லே மார்கன் ஸ்டான்லேன்னு அமெரிக்காவில் பெரிய மிகப்பெரிய பேங்க் அது. Morgan Stanley, the sixth largest bank in the U S, has invested over dollars two hundred sixty nine million in bitcoin E T F. இது நேற்று ஈவினிங் நடந்தது. பிட்காயின் இடிஎஃப்ல two hundred and sixty nine million dollars invest பண்ணியிருக்காங்க. அதால தான் அவ்வளோ சடன் ரைஸ் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அடுத்தபடியா இன்னொரு கிளிப்பிங் வைக்கிற பாருங்க. அது என்னன்னா, fund manager Boothby discloses it holds almost dollars hundred and fifty million in BlackRock spot E T F in new S E C filing. அவங்க எஸ்இசிக்கு வீக்லி ஃபைலிங் கொடுக்கணும். அந்த ஃபைலிங் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கிட்ட நூத்தி ஐம்பது மில்லியன் bitcoin ஸ்பாட் இடிஎஃப் அவங்க ஹோல்டிங்ஸ்ல இருக்குன்றாங்க. இது ஒரு அருமையான விஷயம். கண்டிப்பா நீங்க எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இது ரெண்டும் கிளிப்பிங்ஸ் வைக்கிறோம், பாருங்க. அடுத்தது நம்ம ஷிபா காயினுக்கு வந்தா, ஷிபா காயின் நேத்து இருபத்தி நாலு மணி நேரம் லோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் வந்தது லோ. ஹை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரைக்கும் ஹை வந்தது. அது ஒரு நல்ல விஷயம். அது கண்டிப்பா பாசிட்டிவ் ஜோன்ல வந்திருக்கு நம்ம shiba Inu coin கூட. அதுல இப்போ ஒரு இம்பார்ட்டண்டான தகவல் இருக்கு, அது படிச்சு காட்டுறோம் பாருங்க. Shiba Inu currently trades in an intermission phase consolidation, looking to continue the previous uptrend in a push towards the all-time high of double eight four five. இது previous two thousand twenty ஒன்ல கிராஸ் பண்ண ஆல் டைம் ஹைக்கு அது நோக்கி போய்கொண்டு இருக்கு அப்படின்றாங்க. இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா நான் நினைக்கிறது இந்த ரெண்டு மூணு நாள்ல ஒருவேளை பிட்காயின் அறுபத்தெட்டாயிரம் டாலருக்கு போச்சுன்னா கண்டிப்பா நம்ம Shiba coin two thousand four hundred two thousand five hundred serial வசீர் எக்ஸ்ல இந்தியன் மணில கண்டிப்பா மேல போகும். அதுக்கு மேல போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நல்ல பாசிட்டிவ் நியூஸஸ் இருக்கு, கண்டிப்பா மேல போகும். அடுத்த அடுத்து அடுத்ததா இன்னொரு விஷயம் என்னன்னா, இது உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த செய்தி. இது என்னன்னா, இந்தியாவிலேயே ரொம்ப அதிகமா கிரிப்டோ கரன்சியில அதிகமா இன்வெஸ்ட் பண்றது எதுலன்னா நம்ம ஷிபா காயின் தான். நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றதும் நிறைய பேர் விருப்பப்பட்டு இன்வெஸ்ட் பண்ற காயின் நம்ம shiba Inu காயின்ன்றாங்க. இது ஒரு அருமையான செய்தி, கண்டிப்பா மேல போகும், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்ல நியூஸ், இது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தகவல் என்னன்னா இன்னொரு தகவல் என்னன்னா இப்போ நான் கேள்விப்பட்டுட்டு வரேன், இது நான் படிச்சு காட்டுறேன், இந்த கிளிப்பிங் கூட வைக்கிறேன் உங்களுக்கு. Wallet recovery funds buzz as locked out crypto investment investors panic in bitcoin boom. சில பேருக்கு இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு கேள்விப்பட்டேன், அது ப்ரூஃப் இருக்கு சொல்றாங்க. நான் இந்த கிளிப்பிங் கூட வைக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்க, சில பேருக்கு லாக் ஆகுது, நாங்கள் எங்கள் வேலட்ஸ் லாக் ஆகி போகுது அப்படின்றாங்க. அது காரணம் பிட்காயின் பூம் தான் காரணம். பிட்காயின் ரேஸ் ஆகுறதால அந்த மாதிரி நடக்குது அப்படின்றாங்க. அது என்னன்னு பார்க்குறேன்றாங்க, பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பார்ட்னர், நமக்கு பார்ட்னர் யாருன்னா இந்தியன் கவர்மெண்ட். இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நம்ம கிரிப்டோ கரன்சியில் ட்ரேடிங் பண்ணி டேக்ஸ் ரூபத்தில் பயங்கரமாக பணம் கொடுக்குறோம், சம்பாதிச்சு கொடுக்குறோம் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு. நம்ம சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, இந்தியன் கவர்மெண்ட் மாத்திரம் பயங்கரமாக சம்பாதிக்குது. பார்ப்போம். பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் என்னன்னா, ஒன் இன்ச் ஒன்று நல்லா ஏறுது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. ஒன் இன்ச் ஒன்று நல்லா இருக்குது. ஆவி ஆவி கூட கிட்டத்தட்ட செவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதோட ஆவி ஒன்று அருமையான காயின், கண்டிப்பாக ஏறும். அப்புறம் ஆடா ஆடா உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிற காயின் தான். அப்புறம் எலைஸ்ன்னு ஒரு காயின் இருக்குது, அது தற்சமயம் நூற்றி ரெண்டு ரூபாயில் இருக்குது, கண்டிப்பாக ஏறும். எலைஸ் காயின் கூட பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் இதெல்லாம் கிளிப்பிங்ஸ் வைக்கிறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.